திராவிடக் கட்சிகளான திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை ஏமாற்றி வருகின்றன. தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை இலவச வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்த நினைக்கின்றன. திமுக, அதிமுக கட்சிகளில் பயணிக்கின்ற தேவேந்திரர்களுக்கு முக்கியத்துவம் மிக்க பதவி வாய்ப்புகளை இரண்டு கட்சிகளும் வழங்குவது இல்லை. வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவி ஆயுட்காலம் நிறைவடைகிறது. திமுக சார்பில் நாலு நபர்களும் அதிமுக சார்பில் இரண்டு நபர்களும் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட்ட கொடியங்குளம் தாக்குதல் சம்பவம் மற்றும் தென்மாவட்ட கலவரங்கள் காரணமாக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி மீது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் கடுமையான கோபத்திலிருந்து வந்தனர். கொடியங்குளம், ஆலந்தா, காசிலிங்கபுரம், புதூர் போன்ற கலவரப் பகுதிகளை பார்வையிட வந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை கண்டித்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தங்கள் வீடுகளிலும் வீதிகளிலும் கருப்புக் கொடியேற்றினார்கள். கிராமங்களில் இருந்த அதிமுக கொடி கம்பங்களை உடைத்து எறிந்தனர்.
கொடியங்குளம் ரைட்ஸ் ஜெய ஜெயலலிதா கையாண்டதுக்கு என்ன வித்தியாசம்?
நிச்சயமா போலீஸு, வெளியாட்கள் எல்லாத்தையும் வச்சு அவங்கள சப்ரஸ் பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்டேட் டெரரிசம் தான் ஜெயலலிதா பண்ணாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எதிராக ஜெயலலிதா மிகப்பெரிய சரிந்ததுன்னா அந்த மக்களால தான் தோற்கடிக்கப்பட்டது தொண்ணூத்தாறுல. ரஜினி ரசிகர்கள்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு எதிராக கருப்பு கொடி, விளக்கு மாறு, செருப்பெல்லாம் தூக்கி காட்டினது பெரும்பாலும் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் தான். அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஜெயலலிதா இழைச்ச அநீதிக்கு தான் விளக்கு மாத்தை தூக்கி காட்டினாங்க, செருப்பு தூக்கி வீசினாங்க. எல்லாமே பெரிய குளம், தேனி இந்த பகுதியில் ஜெயலலிதாவுக்கு எதிராக இந்த மாதிரி ஜெயலலிதா வாழ்நாளில் காணாத வரவேற்பெல்லாம் கொடுத்து தங்களை காட்டினாங்க. தொண்ணூத்தாறாம் ஆண்டு அதிமுக தோல்வியடையும்
இதனால் ஏற்பட்ட அச்சம் காரணமாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருந்த சட்டசபை பொதுத் தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த நிறைக்குளத்தான் அதிமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார். தமிழக அரசின் எல்காட் துறையின் இயக்குநராக நியமிக்கப்பட்ட உமாசங்கர் ஐ ஏ எஸ் எல்காட் துறையில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடைபெற்றுள்ளதை கண்டறிந்தார். ஆட்சியிலிருந்த திமுக அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் மோசடியை கண்டறிந்த உமாசங்கர் ஐ ஏ எஸ்ஐ பணியிடை நீக்கம் செய்தது. உமாசங்கர் ஐ ஏ எஸ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களும் சமூக அமைப்புகளும் கொதித்தெழுந்து போராட்டம் நடத்தி வந்தன.
தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் அதிருப்தியை சமாளிக்கவும் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடைபெற இருந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகவும் திமுக தலைமை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சங்கரன்கோவில் தங்கவேலுவை ராஜ்யசபா உறுப்பினராக நியமனம் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக சார்பில் நிறை குளத்தானும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திமுக சார்பில் தங்கவேலுவும் ராஜ்யசபா உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதிமுக சார்பில் தூத்துக்குடி சின்னத்துரை ராஜ்யசபா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். சதிகாரர்களின் சூழ்ச்சியினால் தூத்துக்குடி சின்னத்துரைக்கு பதிலாக அதிமுக சார்பில் வேறு ராஜ்யசபா வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். திமுக அதிமுக கட்சிகள் பல்வேறு சமூகங்களுக்கும் அதிக எண்ணிக்கையிலான ராஜ்யசபா உறுப்பினர் பதவிகளை வழங்கி வருகின்றன. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை மட்டும் புறக்கணித்து வருகின்றன. இருபத்தி ஒரு மேயர் பதவிகளில் ஒன்றை கூட தராத திமுக தலைமை தேவேந்திரர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை வழங்குமா? ஒரு மாவட்ட செயலாளர் பதவியை கூட தராத அதிமுக தலைமை தேவேந்திரர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை வழங்குமா?